அடுத்து வருவது தேங்காய். தேங்காயை சாப்பிட்டாலே கொழுப்புன்றாங்க. எப்படி சாப்பிடக்கூடாது? எண்ணெயில் வார்த்து பொரித்து சட்டியில் போட்டு வதக்கி சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு ஏட்டிக்கு வரும். இந்த தேங்காயை பச்சையாக ஒரு மூடி இல்லை 2 மூடி பச்சையாக சாப்பிடுங்க, நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு கிடையாதுங்க. இப்போ மூட்டு வலிக்குதும்பாங்க வயசான ஆளுங்க, 70 வயசு 80 வயசுக்கு மேலே எலும்பு தேஞ்சு வச்சும்பாங்க. அந்த எலும்பு தேஞ்சு போனவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு உயவு பொருள் இருக்கும். அந்த உயவு பொருள் இல்லாத பட்சத்திலே அவர்களுக்கு அந்த மூட்டு தேயும் பொழுது வலி ஏற்படும். அந்த உயவு பொருளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை இந்த தேங்காய்க்கு உண்டு, அதுவும் கொப்பரை தேங்காய்க்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு, மயிரிழை எலும்பு முறிவுன்னு சொல்லுவாங்க, ஹேர் புரோக்கன் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு வந்து இந்த கொப்பரை தேங்காய் மிக மிக சிறப்பு. பச்சையாக சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நல்ல கொழுப்பு கிடைக்கும், கெட்ட கொழுப்பு கிடைக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காயை பொறுத்தளவில் பக்கவாதம் உள்ளவங்களுக்கு கொத்தவரங்காய் நிறைய கொடுக்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நலம் பயக்கக்கூடியது கொத்தவரங்காய். மென்சஸ் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மென்சஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கொத்தவரங்காயை பச்சையாக எலுமிச்சை சாரோடு சேர்ந்து சாப்பிடும் பொழுது மென்சஸ் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் கொத்தவரங்காயை பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆக அற்புதமான வல்லமை வாய்ந்த காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. அதே மாதிரி பிஞ்சு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். பிஞ்சு கத்திரிக்காய் வந்து ஒரு சில பேருக்கு சிறுநீர் சரியாக பிரியாது, யூரிக் ஆசிட் பிரச்சனை நிறையா இருக்கும். இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வரும்போது கிட்னி பாதிக்கும், கால் கை வலி இருக்கும், மூட்டு மூட்டுக்கு யூரிக் ஆசிட் சேர்ந்துக்கிடும். அவங்க இந்த பிஞ்சு கத்திரிக்காயை அந்த காம்போட சமைச்சு சாப்பிடலாம், அல்லது பச்சையாகவே மென்று சாப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் 2 தக்காளி, இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் ஊற வச்சு ஜூஸ் மாதிரி அடித்து பருகலாம். அதாவது உடம்புல எந்த விதமான நீராக இருந்தாலும் வெளியேற்றி விட்டுரும். உடம்பு ஊதி போயிருக்கு, வீக்கமாக இருக்குது அப்படின்னா இந்த ஜூஸ் நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி புடலங்காய். புடலங்காயை பொறுத்தளவில் விதையோட புடலங்காயை ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அதாவது இரவிலே தூக்கமில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும். தூக்கமின்மைக்கு புடலங்காய் பச்சையாக சாப்பிடலாம். அதேமாரி கோவக்காய், வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி நல்லா கழுவிட்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி கரைச்சி கரைச்சி கரைச்சின்னு சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பேடு கொலஸ்ட்ராலை வந்து பேடு கொலஸ்ட்ராலுக்கு சார், பேடு கொலஸ்ட்ராலுக்கு கோவக்காய் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி மென்று சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. பேடு கொலஸ்ட்ராலுக்கு கோவக்காய் பச்சையாக சாப்பிடுங்க. அதே மாதிரி குடல் அல்சருக்கு, பெப்டிக் அல்சருக்கு தோலோட பீர்க்கங்காய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இந்த அல்சருங்கிற தடயமே இல்லாமல் போய்விடும். இதுபோல் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக பச்சை காய்கறிகளை வதக்காமல், பொரிக்காமல், எண்ணெய் சேர்க்காமல் பச்சையாக தோலோடு சாப்பிடுங்கள். உங்கள் உடல் நலத்தை பேணுங்கள், நோய்களை தவிருங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.